தமிழரசு கட்சி பல வேடங்கள் தரித்து நிற்கின்றது பொது வேட்பாளர் சம்பந்தப்பட்ட விடயத்தில். சஜித் பிரேமதாசாக்கு ஆதரவு தருவதாக தமிழரசு கட்சி தலைவரின் மகன் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் முப்பது லட்சம் ரூபாய் காசு பெற்றிருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. சஜித் பிரேமதாசா அவர்களின் தேர்தல் சம்பந்தப்பட்ட விடயங்களை கையாளும் லக்கி என்பவரிடமிருந்து முப்பது லட்சம் ரூபாய் இவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக நம்பிக்கைக்குரிய தகவல்களிடமிருந்து தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. வேண்டுமானால் வடமாகாணத்துக்கு பொறுப்பான உமா பிரகாஷிடம் நீங்கள் இதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த பக்கத்தில் முன்னாள் வேட்பாளராக தமிழரசு கட்சியில் இருந்த ரவிராஜின் மனைவியான சசிகலா என்பவர் தனது ஆதரவு ரணிலுக்கண்டு தனது மருமகன் அதே கலையமுதனுடன் சென்று ரணிலோடு கூட்டம் நடத்துகின்றார்கள். இதே மாவை சேனாதிராஜா இன்றைக்கும் தலைவராக தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற சேனாதிராஜா அவர்கள் பொது வேட்பாளர் மேடையில் ஏறி பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குகின்றீர்கள் என்று பணத்துக்காக கையூட்டு பெற்று கேவலமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுக்கு தேவைதானா? பாருங்கள், உன்ன உன்னதமான செல்வநாயகம் ஐயா அவர்களுக்கு சொந்த மனுஷி மண்ணால் எத்தி எறிஞ்சால் கூட அந்த பெரிய மனுஷன் தட்டி போட்டு இல்லை இல்லை அதை நாங்கள் செய்யத்தான் வேணுமென்று போய் கண்ணியமாக தமிழ் மக்களுக்காக கடமையாற்றிட்டு மறைந்து விட்டார் தந்தை செல்வா அவர்கள். இதை நேரில் கண்ட சி வி விவேகானந்தன் மூத்த சட்டத்தரணி எனக்கு நேராக சொன்னவர், அள்ளி அள்ளி எத்தனை மண்ணை கூட தட்டி போட்டு போய்த்தான் அந்த மக்களுக்காக தன் இறுதி வரையும் கடமையாற்றிட்டு போயிருக்கிறார். கண்ணியமாக ஒரு சதம் லஞ்சம் வேண்டாம், யாருக்கும் விலை போகாமல் நடந்த அந்த பெருமைக்குரிய தலைவருடைய கட்சியை இங்கு இன்றைக்கு எல்லாருமே சீரழிக்கிறார்கள். பணம் வாங்குகின்றார்கள், பத்து பேருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நீங்கள் புறந்தள்ளி, இந்த கட்சி அரசியல் எல்லாம் புறந்தள்ளி பொது வேட்பாளருக்கு இலங்கையில் அனைத்து பகுதியில் இருக்கின்ற மலையக மக்கள், முஸ்லீம் மக்கள், இந்து கிறிஸ்தவ அனைத்து மக்களும் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்க வேண்டும். முக்கியமாக வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள் பொது வேட்பாளருக்கு தனியவும், வடகிழக்கு மாகாணங்களை தாண்டி இருக்கின்ற மக்கள் உங்களுடைய சூழ்நிலைக்கேற்றாற்போல் பொது வேட்பாளருக்கு முதலாவது வாக்கை வழங்கி மற்ற ஏனைய விருப்பத்துக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாக்கை நீங்கள் செலுத்த முடியலாம் என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது. மாவை சேனாதிராஜா அரளை பெய்ந்து போச்சான் அல்லது பணங்களை வேண்டின அச்சத்தில் மகன் பானங்களை வேண்டிவிட்டார் என்ற அச்சத்தில் தமிழரசு கட்சி சஜித்துக்கு ஆதரவென வவுனியாவில் கூட்டத்தில் முடிவெடுத்துவிட்டு வருகின்ற வழியில் கிளிநொச்சியில் ஏறி பொது வேட்பாளர்கின்ற மீட்டிங்கில் பேசி அவருக்கு ஆதரவு என்று சொல்லிட்டு போயிருக்கிறார். அவருக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா, இல்லை தமிழ் மக்களுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா? இவர்களெல்லாம் அரசியல் கட்சியிலே, இந்த அரசியல் கட்சி மக்களுக்கு தேவையா? அரசியல் கட்சியில் இவர்கள் இருக்க தகுதி உள்ளவர்களா? மாவை சேனாதிராஜா அங்கே காசு வென்றவருக்காக ஒரு குத்து, வடிவேல் பாணியிலே, நடிகர் வடிவேல் பாணியிலே அங்கே காசு வேண்டுபவருக்காக கொடுத்தவருக்காக ஒரு குத்தும், இங்கே காசு வேண்டுவதற்காக ஒரு குத்துமாக பொது வேட்பாளருக்கும் சஜித்துக்கும் என மாறி மாறி ரணிலுக்குமாக இவர் நடனமாடுகின்றார். எல்லா இடத்திலேயும் பொக்கெட் நிரம்ப காசு வேண்டி விட்டார். அதற்குத்தான் இந்த பைத்தியக்காரன் போல் அரசியலில் சித்து விளையாடுகின்றார். இதை வன்மையாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிக்கிறது.